அனைவருக்கும் வணக்கம். நமது கலாம் UV அறக்கட்டளையின் முப்பெரும் விழா, Kalam UV விருதுகள் வழங்கும் விழா, மாணவர்கள் திறன் வெளிப்படுத்தும் விழா மற்றும் தமிழ் வளர்ச்சி பணி உலக சாதனை நிகழ்வு. இந்த முப்பெரும் விழாவானது வருகின்ற 16ஆம் தேதி காலை 9 மணிக்கு தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த முப்பெரும் விழாவிற்கு அனைவரையும் வருக வருகவென நமது Kalam UV அறக்கட்டளையின் நிறுவனர் யுவராஜ் மாஸ்டர் அவர்களின் சார்பாகவும் மற்றும் அனைத்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் அனைவரின் சார்பாகவும் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம். மேலும் இந்த உலக சாதனை நிகழ்வு 38 அதிகாரங்கள், அறத்துப்பால் முழுமையும் 38 அதிகாரங்கள், 38 மாணவர்கள், 38 ஆசிரியர்கள், 38 நிமிடங்களில் 380 குறட்பாக்களையும் கூறி சாதனை படைக்க உள்ளனர். அந்த அனைத்து குழந்தைகளுக்கும் நமது Kalam UV அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மனம் நிறைந்த பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த Kalam UV அறக்கட்டளைக்கு நன்றி.